காலி பணியிடங்களை நிரப்புதல் உள்ளிட்டபல்வேறுகோரிக்கைகளை வலியுறுத்தி பொதுப்பணித்துறை ஊழியர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள பொதுப்பணித்துறை அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு பொதுப்பணித்துறை ஊழியர் சங்கத்தினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாநில தலைவர் காசி விஸ்வநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிபிஎஸ்ஐ ரத்து செய்து ஜிபிஎஃப் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும், நிறுத்தி வைக்கப்பட்ட இடிஏ விடுப்பு ஊதியத்தை வழங்க வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், தினக்கூலி பணியாளர்களை நிரந்தரமாக்க வேண்டும் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோவை மாவட்ட பொதுப்பணித்துறையைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு பொதுப்பணித்துறை சங்கத்தின் மாநில தலைவர் காசி விஸ்வநாதன் தெரிவிப்பது, மாண்புமிகு தமிழக முதல்வர்களுக்கும் பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்தினுடைய துறை செயலாளர்களுக்கும் கவனத்திற்கு செல்கின்ற வகையிலே தமிழ்நாடு பொதுப்பணித்துறை சங்கத்தின் சார்பாக இன்றைய தினம் கோவை மண்டல தலைமை பொறியாளர் அவருடைய அலுவலக வளாகத்தின் முன்பாக நடைபெற நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆர்ப்பாட்டத்தில் எங்களுடைய முக்கியமான கோரிக்கை என்பது அனைவருடைய வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய பழைய பென்ஷன் திட்டத்தை தமிழக முதல்வர்கள் உடனடியாக அறிவிக்க வேண்டும் என்பதுதான். அதேபோல மிக முக்கிய வாழ்வாதார கோரிக்கையாக இருக்கக்கூடிய இத்துறையிலே கால்வாய்களையும் அணைக்கட்டுகளையும் பாதுகாத்து கொண்டிருக்கின்ற தினக்கூலி பணியாளர்கள் இருபது இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை உடனடியாக பணிவரமுறை செய்ய வேண்டும். அதே போன்று நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள ஈட்டி உடைப்பை விடுப்பை விடுப்பின் ஊதியத்தை மீண்டும் வழங்க வேண்டும். அதே போல் காலியிடங்கள் நம்முடைய துறையிலே நீர்வளத்துறையிலும் பொதுப்பணித்துறையிலும் ஐயாயிரம் பணியிடங்கள் காலியாக இருக்கின்றது. ஆகவே அதை நிரப்புவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுபோன்ற எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் செய்கின்றோம். எங்களுடைய இன்னும் பல கோரிக்கைகள் இருக்கிறது, சிறு சிறு கோரிக்கைகள்.
மூவாயிரத்தி நானூற்றி ஏழு மூவாயிரத்தி நானூற்றி ஏழு
அதே போல் எங்களுடைய தற்போது பணி துறையிலே பணிபுரிந்து கொண்டிருக்கிற மூவாயிரத்தி நானூற்றி ஏழு பேர் தினக்கூலிகளாக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு பேர் அரசு மட்டத்திற்கு சென்று பத்தாண்டுகளாக கிடப்பில் இருக்கிறது. ஆகவே அந்த அதை போட்டிருந்தால் கூட அடுத்த கட்டமாக எல்லாருமே பரவல் பண்ணியிருக்கலாம்.
மூவாயிரத்தி நானூற்றி ஏழு
அது அரசு வந்து இன்றைக்கி கிடப்பில் போட்டிருக்கிறது. ஆகவே மாண்பு முதல்வர்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகின்றோம். அவர்களை உடனடியாக நிரந்தரமாக்க வேண்டும். ஏன்னா பணியிடங்கள் காலியாக ஐயாயிரம் பேர் ஐயாயிரம் காலியிடங்கள் எல்லாத்தையுமே நிரந்தரப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே நாங்கள் நிரந்தரப்படுத்துவதற்காக கவனத்திற்கு கொண்டு வருகின்றோம்.
சார், தேர்தல் வாக்குறுதியை என்ன சொல்லியிருந்தார்?
இந்த தேர்தல் வாக்குறுதியில் அது ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு தினக்கூலி பணியாளர்களை நிரந்தரம் செய்கிறேன்னு சொல்லி மூன்று முறை வந்து சொல்லிட்டாங்க. நான் மாநில அமைப்பு செயலாளர் பேசுகிறேங்க. மூன்று முறை வந்து தேர்தல் நிலையில் இதே சொல்லி அறிக்கை விட்டாங்க. ஆனால் அறிக்கை விடல. இதில் என்ன ஒரு வருத்தத்துக்குரிய காரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு அரசு மட்டத்திற்கு கோப்புகள் போய் பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அது நிரந்தரப்படுத்த.